திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, மாசி மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்காங்க, மாறுறாங்க அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். முதல்ல பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சத்துல இருக்கார். அவர் பாத்துட்டீங்கன்னா 11ஆம் தேதி கும்ப வீட்டுக்கு போகிறார். சுக்கிரன் ராகு சேர்க்கை ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கு. இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மாசி மாதம் 17ஆம் தேதி உங்களுக்கு மீன வீட்டுக்கு சனியோட போய் சேர போகிறார். அதே போல சூரியன் புதன் எல்லாமே அதே இடத்துலதான் இருக்காங்க. குரு வக்ரகதி தான். ராகு கேதுக்கள் ஆஸ் யூஸ்வலா ஒரு 1.5 வருஷம் டிசம்பர் வரைக்கும் கேது அங்கதான், ராகு இதே இடத்துலதான் இருக்காங்க. சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே மீன வீட்டுலதான். இந்த கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறதுல ரொம்ப கிரிட்டிக்கலான ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ரெண்டு வகையுமே இந்த சுக்கிரன் ராகு கொடுக்கும். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல ராகுவோட சேர்ந்தால் மகாலட்சுமி யோகம், பெரும் பணம், மகாலட்சுமி கடாட்சம். அதே போல நீங்க என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க சுக்கிர கடாட்சத்துல இருக்கீங்க, அல்லது உங்க ஜாதகத்துல சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா ஒரு வளர்ச்சியை நிச்சயமா அது கொடுக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள், அதே போல அழகு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், துணி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், காஸ்மெட்டிக் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த சுக்கிரன் ராகு மேக்சிமம் வந்து இணைவு ஜாதகத்துல இருக்கும். அப்படி இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் உண்டு. ஏன்னா ராகு அப்படிங்கிறது வளர்ச்சி கிரகம், அதனால வளர்ச்சி கொடுப்பார். அதே போல ஒரு நெகட்டிவும் இருக்கு. இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை கொஞ்சம் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஒரு உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கும். பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்ணாக இருந்தால் இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகம் உங்க குழந்தைகளுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குழந்தை என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து மேக்சிமம் ஒரு அவமானத்தை கொடுக்கக்கூடியது, லவ் மேரேஜ் பண்ணக்கூடியது, இதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கும். இதுல ஏதாவது சுப கிரகங்களுடைய தொடர்பு ஜாதகத்துல இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் வரும், ஆனா தப்பிச்சு வந்துடலாம். நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பனியாட்ட வந்தது மலையாட்ட வந்தது பனியாட்ட விலைக்கு போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போயிடும். ஏதாவது ஒரு சுபகிரகங்களுடைய தொடர்புகளோ பார்வைகளோ இருந்துருச்சுன்னா. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து இறை வழிபாட்டுல கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த மாதம் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை. இதுல கூட புதன் இருக்கு. இந்த சுக்கிரன் ராகு புதன் இந்த மூணு பேரும் சேர்றது இந்த சேர்க்கையை எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன தப்பு பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா புதன் அப்படிங்கிறது அறிவாளி. புதன் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு சிம்டம்ஸ் கூட தெரியாத மாதிரி வைத்துக் கொள்வார் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ உங்களுக்கு இந்த சேர்க்கை இருக்குது, குழந்தைங்களுக்கு இது மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த சேர்க்கை வீட்டுல இருக்கிறது யாருக்குமே தெரியாது, என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, அடுத்து எதை நோக்கி போறாங்க அப்படிங்கிற எந்த ஒரு புரிதலுமே உங்களுக்கு இல்லாதது போல, எந்த ஒரு சிம்டம்ஸுமே உங்களுக்கு இல்லாதது போல காமித்து கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை தான் இந்த சுக்கிரன், ராகு மற்றும் புதனுடைய சேர்க்கை. சூரியன் இங்க பகை வீட்டுல இருக்கார். ஆக்சுவலா சூரியனோட புதன், சுக்கிரன், ராகு இதெல்லாம் சேரும்போது கொஞ்சம் பித்ருதோஷத்தையும் கொடுக்கும். சூரியன் ராகு சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா பித்ருதோஷம் உள்ள ஜாதகம், தந்தை வழி கர்ம தோஷம் உள்ள ஜாதகம், தந்தை வழி பித்ருதோஷத்துல கொஞ்சம் அப்பா வளர்ச்சி இல்லாம இருக்காரு, அப்பா உறவுகள்ல அப்பா சொத்து, அப்பா பூர்வீக சொத்து, இதுல எல்லாமே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டும். சோ இந்த மாதிரி ஒரு சேர்க்கை இருக்குதுன்னா இந்த மாதம் வந்து நீங்க இந்த பித்ருதோஷ வழிபாடு செய்யறது நல்லது. அடுத்தது சுக்கிரன் போய் உங்களுக்கு சனியோட சேர்றாரு, அங்க போய் உச்சமாகும். இது மிகப்பெரிய சூப்பர் காம்பினேஷன். சுக்கிரன் சனி உச்சமாகி ஒரு கிரகம் சனியோட சேரப்போகுது. இப்படி இருக்கிற இந்த அமைப்பு அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா பெரும் பணத்தை கொண்டு வந்து சேர்த்தும். உங்க ஜாதகம் சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தாலும் சரி, உங்க ஜாதகம் சுக்கிரன் அம்சம் பெற்ற ஜாதகமா இருந்தாலும் சரி, சனி அம்சம் பெற்ற ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் நீங்க என்ன பிளான் பண்ணி செய்தாலும் அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்காம போகாது, பெரும் வளர்ச்சியை கொடுத்துட்டு போகும். நீங்க ஒரு 1 லட்சம் ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்றீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம் அப்படிங்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது பணமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை தான் இந்த சனி சுக்கிரன். பிளஸ் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதம் சுக்கிரன் சனி சேர்க்கை ஜாதகத்தில் இருந்தாலும் நடக்கும். அப்படி இல்லை என்றாலும் அந்த அம்சம் பெற்ற ஜாதகமாக இருந்தாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி மட்டும் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்வதை விட இந்த நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கும். இப்போ ஒரு ராசிக்கும் என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த கிரக சேர்க்கைகளை நம்ம பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான மாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசி, ராசி அதிபதி சனி ரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் 14ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் ராசி அதிபதியோட சேரப்போகிறார். சுக்கிரன் சேர்ந்தால் லக்ஸரியான வாழ்க்கை, பண வரவு, பொருளாதாரம் நல்லா இருக்கிறது, உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய சுய தேவைகள் எல்லாமே நிறைவேறது. ஏன்னா சுக்கிரன் உச்சம் ரெண்டுல. அப்ப உச்சமாக்கும் பொழுது பண வரவு நல்லா இருக்கும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது, தொழிலில் நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப சுக்கிரன் யாரு? உங்க ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதி, தாய் மற்றும் தந்தை, அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, அவங்க மூலமா பண வரவு கிடைக்கிறது. 4ஆம் அதிபதி 2ஆம் வீட்டில் இருந்தால் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வீடு மனை சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், சுகமா வாழக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய பழைய கடன் இதெல்லாம் அடைக்கிறது, ஒரு நல்ல வழிகாட்டி வர்றது, ஆன்மீக சிந்தனைகள், தெய்வ சிந்தனைகள், இதெல்லாம் இன்னுமே கொஞ்சம் அதிகமா இருக்குமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். பட் உங்க ராசிக்குள்ளேயே இவ்வளவு கிரகங்கள் இருக்கு. சுக்கிரன், ராகு, சூரியன், புதன், அடுத்தது செவ்வாய் உள்ள வரும்போது கொஞ்சம் குழப்பங்கள், மன குழப்பங்கள், கொஞ்சம் முகத்துல ஏதாவது வந்து தேம்பலோ அல்லது ரேஷஸ் ஏதாவது வர்றதோ, இல்ல பிம்பிள்ஸ் ஏதாவது அதிகமா வர்றதோ, ஒரு முகத்துல ஏதாவது ஒரு சின்ன வடு விழுகிறதோ, இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க அதுல மட்டும். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வீட்டுல உச்சமாயிருக்கார். அப்போ செவ்வாய் இங்க உச்சமாகிறது ராசிக்குள்ள வரும்போது தொழில் வளர்ச்சி ஆகும். 12ஆம் இடத்துல உச்சமாகும் பொழுது மறைவுக்குண்டான வேலையும் உச்சத்துக்குண்டான வேலையும் செய்வார். ஒரு 10 நாள் நல்லா பண வரவு இருக்கும், ஒரு 10 நாள் டல்லா இருக்கும், இப்படி இருக்கும். இப்போ அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியாகி ராசிக்குள்ள வரும் பொழுது கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி உண்டு, தொழில நல்ல லாபங்கள் உண்டு. கூட பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பண வரவு ஏற்படுத்தி கொடுப்பார். எப்படியும் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் இங்க உள்ள என்ட்ரி ஆனோம்னா நடக்கும். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 5 மற்றும் 8ஆம் அதிபதியாகி அவரு ராசிக்குள் நிற்கிறார். அப்போ குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷங்கள் கிடைப்பது, அதிர்ஷ்டங்கள் பெருகி வர்றது, குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. ரொம்ப நாள் குலதெய்வ கோயிலுக்கு போகாமே இருக்கீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குனால ஒரு வாய்ப்புகள், திடீர் பண வரவு. ஏன்னா 8ஆம் இடம் இல்லையா, திடீர் பண வரவு. ஜாதகம் நல்லா இருக்குது, யோக ஜாதகமாக இருந்தால் திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள். வேலை சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாம் விலகிறது. மறைமுகமாக இருந்து உங்களை தாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது யாரு என்னங்கிறது வெளியே காட்டுறது, அவங்க கிட்ட இருந்து விலகி வாழ்றதுக்குமான ஒரு அமைப்பு இதெல்லாமே உண்டு. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதி ராசிக்குள்ள வந்து தன்னுடைய ராசியை பார்க்கிறார். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வர்றது, ஒரு வளர்ச்சி. சூரியன் வந்து ராசிக்குள்ள இருந்தாலே அடுத்த கட்ட பயணம், அடுத்த கட்ட வளர்ச்சி. நீங்க என்ன இடத்துல இருந்தாலும் கீழே இருந்தாலும் அதை மேல் நோக்கி போறது, ஒரு மாடி வீடு கட்டுறது, இதுக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் யாராவது கிட்ட கேட்டுக்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் உங்களுக்கு நடக்கிறது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் நடக்கிறது எல்லாமே கும்பத்துக்கு உண்டு. வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் எல்லாமே அருமையா இருக்கு கும்பத்துக்கு இந்த மாசம். என்னதான் ஜென்மசனி நடக்குது, அல்லது வந்து திருக்கணித முறைப்படி பாத்துட்டீங்கன்னா பாதசனி நடக்குது, குடும்ப சனி நடக்குது, இப்படி எல்லாமே சொன்னாலும் கூட இந்த மாதம் கும்பத்துக்கு யோகமே. ஏன்னா எல்லா கிரகங்களும் ராசிக்குள்ள இருந்து குரு பார்வைக்கு வந்துருச்சு. அப்ப குரு பார்வைக்கு வந்தாலே அந்த கிரகத்துக்கு வெளிச்சம் தான், இருள் கிடையாது. அப்ப இதெல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இருள் விலகும், அதிர்ஷ்டங்கள் பெருகும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மிக யோகமான மாதம். தசாபுத்திகள் நல்லா இருந்துருச்சுன்னா மட்டும் நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படியும் கடவுள் உங்களுக்கு எப்பவுமே kumbam வந்து ஒரு தெய்வீக ராசின்னு சொல்லுவோம். kumbam வந்து ஒரு ஆன்மீக ராசி, இருள் ராசி, சனி பகவானுடைய மூல திரிகோண ராசி. இது நிறைய விஷயங்கள் சொன்னாலும் கூட கும்பத்துக்கு நிறைய கர்மாவை சுமந்து வந்த ராசியும் kumbam தான். அப்போ இப்ப அதுக்குள்ள இத்தனை கிரகங்கள் இருந்து குரு பார்வை பெறும் பொழுது ஒரு கர்மாவை கழிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சுக்கிரன் ராகு சேர்க்கையெல்லாம் இருக்கு ஜாதகத்துல. கொஞ்சம் பழக்க வழக்கங்களை கவனமா இருந்துக்கணும், போக்குவரத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், இரவு நேர பயணத்தை கொஞ்சம் கவனமா இருக்கணும். செவ்வாய் ராகு சேர்க்கை இல்லையா, ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஒண்ண கூட பண்ணிடும், ஒரு சின்ன ஒரு தையலாவது போட வச்சிரும், ஒரு ரத்த காயம் பட வச்சிரும். அது மட்டும் இல்லாம பாத்துட்டீங்கன்னா அதெல்லாமே நடக்கலைன்னா உடல் ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும், ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும், ப்ரெஷர் ஏறி இறங்குறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார். செவ்வாய் ஒரு உக்கிர கிரகம். ஸோ அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனா தொழிலை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கறதுக்கு எந்த குறைவும் இல்லை கும்பத்துக்கு. ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னா நான் சொல்லுவேன் இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.